என் செல்ல குழந்தையே, மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கே சொந்தம் என புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. என் தங்கமே, அம்மா சொல்வதை தெளிவாக புரிந்து கொண்டு இந்த உறவை உன் வாழ்க்கைக்கானதாக உனக்கானதாக மாற்றிவிட வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. புதிய உறவு உன் வாழ்க்கையில் வரும் என்றவுடன் உனக்கு சந்தேகம் வரலாம். அம்மா, நீ சொல்கின்ற இந்த வார்த்தை உண்மையாகவே நடந்து விட்டது என்றால் நிச்சயமாக உன்னை ஒருபொழுதும் நான் மறக்க மாட்டேன் என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் சொல்வது நிச்சயமாக என் செவிகளுக்கு கேட்கின்றது. என் தங்கமே, இந்த தாயானவள் இன்று தருகின்ற இந்த வாக்கு சர்வ சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் இது நடக்கப் போகின்றது. பல்வேறு உறவுகளால் மனது உடைக்கப்பட்டு வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிந்து கொண்டு இப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்காக வாழத் தொடங்கி இருக்கின்றாய். இத்தனை காலமும் என் பிள்ளை மற்றவர்களுக்காக வாழ்ந்து மற்றவர்களுக்காக உழைத்து தனக்கான சந்தோஷத்தை அடையாமலேயே முழுமையாக தொலைத்து எல்லாவற்றையும் இழந்து நின்று கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையின் அனுபவம் இப்பொழுதுதான் உனக்கு புரிய தொடங்கி இருக்கின்றது. இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது புரியாமல் நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் என்னை வணங்கி அம்மாவிடம் நீ உனக்கான வேண்டுதலை வைத்திருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ என்னிடத்தில் என்ன கேட்டாய்? அம்மா, எனக்கென்று ஆறுதல் தருவதற்கென்று ஒருவர், என் வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது எனக்காக என் பக்கம் நிற்கின்ற ஒருவர், இப்படி என் வாழ்க்கையில் எனக்கு யாரேனும் ஒருவர் எனக்காக இருக்கும்படி நீ செய்து கொடு. இது ஒன்று போதும். நான் இது ஒன்றையே நினைத்து இந்த வாழ்க்கை முழுமையும் சந்தோஷமாக வாழ்ந்து விடுவேன். இத்தனை நாளும் நான் பட்ட கஷ்டங்களுக்கு மருந்தாக இதை எனக்கு கொடுத்து விடு என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்டாயல்லவா? என் தங்கமே, உன்னை தேடி வருகின்ற உறவு எப்படிப்பட்ட உறவு என்று அம்மா சொல்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்ட பிறகு நிச்சயமாக மனது நீ மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னுடைய மனது முழுமையாக அம்மாவின் அன்பினை பெற்று கொண்டதை நீ உணரத்தான் செய்வாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல விஷயங்கள் உனக்காக இன்னமும் உன் கைகளில் சேராமல் அங்கே நின்று கொண்டிருக்கின்றது.
என் தங்கமே, அப்படி உன் கைகளில் சேராமல் நின்று கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னிடத்தில் இருக்கின்றதல்லவா? அம்மா இதை தராமல் விட்டு விடுவாளோ என்று ஒரு நாளும் நீ எண்ணி விடாதே. இந்த தாயானவள் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதும் தராமல் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, எந்த நேரத்தில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த நேரம் இப்பொழுது கூடி வந்து விட்டது. நான் உனக்கு இதை தருவேன் என்று உறுதி வாக்கினை கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? அதை நிச்சயமாக அம்மா உனக்கு நான் நிறைவேற்றி தருகின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் தீர்வாக உனக்கு இந்த உறவு உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும். நீ இத்தனை நாளும் அனுபவித்த அத்தனை சோதனைகளுக்கும் தீர்வாக இந்த உறவு உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்க துணிந்தவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படியானால் உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட உறவை நான் உனக்கு தர வேண்டும். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல உறவை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அம்மா இப்பொழுது தருகின்ற இந்த உறவு உன் வாழ்க்கைக்கான நிரந்தரமான உறவு. என் தங்கமே, இந்த நிரந்தரமான உறவை உனக்கு நான் கொடுக்கும் பொழுது இதை எப்பொழுதும் உன்னிடத்தில் தக்க வைத்து கொள்ள நீ உன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். இத்தனை காலமும் உன்னிடத்தில் இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டு உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கி வைத்தார்களோ, இந்த தவறை ஒரு நாளும் நீ உன்னை தேடி வருகின்றவர்களிடத்தில் செய்துவிடக்கூடாது. மாறாக என் பிள்ளை, என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்திற்காக மட்டும்தான். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு கிடைக்கின்ற இந்த உறவை காலம் முழுவதும் நீ அழைத்துச் செல்ல விரும்ப வேண்டும். என் பிள்ளையே, நல்ல நேரம் உன் வாழ்க்கைக்கு வந்துவிட்டது என்று நான் ஆணித்தரமாக எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை நம்பினால் நான் சொல்கின்ற வாக்கையும் நிச்சயமாக நம்பத்தான் செய்வாய். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலை மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளைக்கு இனி என்றென்றைக்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே. நடந்து முடிந்ததையெல்லாம் மறந்துவிடு.
இவர்கள் கொடுத்த காயங்களை எல்லாம் கடந்து விடு. என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை கடக்க தொடங்கி விட்டாலே போதும். சரி, உன் வாழ்க்கையில் வருகின்ற அந்த புதிய உறவு எப்படி இருக்கப் போகின்றார்? அவர் யாராக இருக்கப் போகின்றார்? உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்து விடுமா என்று நீ கேட்பாயானால், அம்மா சொல்கின்ற இந்த அடையாளத்தை எல்லாம் கொண்டவராக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் கிடையாது. இனி எந்த பிரச்சனைகளும் உன்னை தொடர்ந்து வராது. அதற்கு என் குழந்தை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு உன்னை தேடி வருகின்றவரை நீ விட்டுவிடக்கூடாது. என் தங்கமே, அந்த அடையாளம் என்ன தெரியுமா? அவர்களின் பேச்சும் செயலும் நான் சொல்வது போல இருந்து விட்டாலே போதும். என் குழந்தையே, யார் மனதையும் நோகடித்து விடாத ஒரு எண்ணம், யாரையும் கண்ணீர் சிந்த விட்டுவிடக்கூடாது என்கின்ற ஒரு அன்பு, யாரிடத்தில் பேசினாலும் கனிவோன பேச்சு, யார் என்ன கேட்டாலும் பொறுமையான பதில், யாருக்கும் வாழ்க்கையில் எந்த கெடுதலும் நடந்துவிடக்கூடாது, அதிலும் குறிப்பாக நம்மால் நடந்துவிடக்கூடாது என்கின்ற ஆர்வம். இப்படி இது போன்று அடுத்தவர்கள் வாழ்க்கைக்கு கெடுதல் செய்ய நினைக்காதவர்கள் ஒரு பொழுதும் தன்னை நம்பி வந்தவர்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டார்கள். யாரேனும் உதவி கேட்டால் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற இரக்க குணம், இப்படி பல்வேறு குணங்களை ஒருவர் தனக்குள்ளே அடக்கி வைத்து கொண்டிருக்கின்றார். இப்பேற்பட்ட உறவுதான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த உறவானது உன் வாழ்க்கைக்கான துணையாக இருக்கலாம், அல்லது என் பிள்ளை என்னிடத்தில் கேட்ட குழந்தை வரமாக இருக்கலாம். இந்த இரண்டில் ஒன்று உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமாக நல்ல அன்பை உனக்கு கொடுக்க உன்னை தேடி வருகின்றது. நல்ல துணை இல்லாதவர்களுக்கும் வாழ்க்கையில் துணையே இல்லாதவர்களுக்கும் நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். உன் துணையின் மனதில் நல்ல எண்ணங்கள் உருவாகும். உன்னுடைய துணையே உனக்கு புதிய உறவாக மீண்டும் கிடைப்பார்கள். அதே நேரத்தில் துணை இல்லாதவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற துணை நீ வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு மருந்தாக அமையும். பிள்ளை செல்வம் இல்லை என்று வேண்டி நின்ற என்னுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும்.
உன்னுடைய ஆசைப்படி அந்த புதிய உறவு உன்னுடைய எண்ணங்களுக்கேற்ப உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் மீட்டு கொடுக்கும்படி இருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. நல்ல விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் அம்மா நடத்தி கொடுக்கும் நேரம் இந்த புதிய உறவும் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்து விட்டால் போதுமே. இனி என்றும் உன் வாழ்க்கை மனமகிழ்ச்சியோடு இருக்கும். உன்னுடைய சந்தோஷங்கள் நீ இழந்த அத்தனை விஷயங்களையும் மீட்டு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். இனி நடப்பது எல்லாமே என் பிள்ளைக்கான காலமானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.